அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அனைத்து தோழர்களும் அனைவரும் மிக பாதுகாப்பாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து தோழர்களும் மிக பாதுகாப்பாக, கவனமாக தங்களுடைய உடல்நிலையை பார்த்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். புதிதாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இது வரைக்கும். மிக முக்கியமான ஒரு வீடியோ இது, மிக முக்கியமான ஒரு பதிவும் கூட. ஆட்சி மாற்றம் நிகழ்ந்துவிட்டது. மிகச் சிறப்பாக இப்படி ஒரு சூழ்நிலையில், இவ்வளவு தொற்று நோய்கள் கூடிய ஒரு சூழ்நிலையில் அரசு மிகச் சிறப்பாக தன்னுடைய பணியை செய்கிறது. தற்போது அதி தீவிரமான கொரோனா தொற்று காலத்தில் பள்ளிகள் திறப்பதற்கு ஏதுவான ஒரு சூழல் இல்லை. அதனால் ஆசிரியர் நியமனங்கள் கூட சில காலம் ஆகலாம். தற்போது தேர்வர்களுடைய தேர்ச்சி, ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுடைய நிலைப்பாடு, அவர்களுடைய எதிர்பார்ப்பு, 2013 ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுடைய சான்றிதழ்கள் செப்டம்பர், அக்டோபர் இந்த காலத்தில் முடிவடைய போகிறதாக தெரிகிறது. டிஆர்பி மூலம் ஆயுட்கால சான்றிதழ் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அடுத்ததாக பழைய அரசாணை, அதாவது நியமனத் தேர்விற்கு உண்டான அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை இருக்கிறது. TET தேர்ச்சி மூப்பு அடிப்படையில் பணி வழங்க வேண்டி ஒரு அரசாணை பிறப்பிக்க வேண்டியும் இவர்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கிறது. இது போன்ற அரசாணையை பிறப்பிக்கின்ற ஒரு பட்சத்தில், ஆயுட்கால சான்றிதழ் ஆன்லைன் வழியாக வழங்குகின்ற ஒரு பட்சத்தில், தேர்ச்சி பெற்றவர்களுக்கு தேர்தல் வாக்குறுதியை அரசு நிறைவேற்றியதாக மிகுந்த மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த அரசாணையை பிறப்பிக்க வேண்டும் என்று TET தேர்ச்சி பெற்றவர்களின் சார்பாக நம்ம சேனல் மூலம் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.